M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
எல்லாத்துக்கிட்டையும் மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர்ஸ் வந்துச்சு, இன்டர்நெட் is everywhere. அதை பற்றின அவேர்னஸ் இல்லாமல் ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது டேஞ்சரில் போய் தான் முடியும்.
யூஸ் பண்ணுற என்னோட ஃபோன்ஸ் ஆகட்டும், என்னுடைய அப்ளிகேஷன்ஸ் ஆகட்டும், எனக்கும் ஃப்ரண்ட் எண்டில் ஒரு அப்ளிகேஷன் ரன் ஆகுது, நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அது முன்னாடி எதுவுமே தெரியாதப்ப நான் எப்படி அதில் ப்ரிவெண்ட்டாக இருக்க முடியும்?
இப்போ அவங்க ஒரு பாலிசியை செட் பண்ணி தான் அந்த அப்ளிகேஷனை வந்து மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க. அதை ஒரு யூசர் யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய டேட்டா அந்த கம்பெனி எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றது தான் கான்செப்ட். அவங்க அதை மிஸ்ஹேண்டில் பண்ணலாம், இல்லை ஒரு ஆட் ஏஜென்சிக்கு கொடுக்கலாம், அது எப்படி வேணாலும் பண்ணலாம்.
சைபர் விஷயங்கள்ல நம்ம பணமோ இல்லை நம்மளுடைய பிரைவேசியோ இழந்துட்டா திரும்ப மீட்கவே முடியாதா?
இது அவன் ஒரு வேற மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன்ல எடுத்துட்டு போறான், இது வந்து இந்தியாவோட கண்ட்ரோல்லையே இல்லை, இது வந்து வேற மாதிரி அவனை பிட்காயின் டிரான்சாக்ஷன் அது கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
வேற மாதிரி டிரான்சாக்ஷன்னா எப்படி சார்? ஆ
பட் இந்த மாதிரியான டிரான்சாக்ஷனை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டுபிடிக்கலாம், அவன் யாரு என்னன்றது. ஆனா
வெப்சைட் அனுப்புறாங்க, அந்த வெப்சைட் உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம டீடைல்ஸ் எல்லாம் கேட்குது, அதுக்கப்புறம் ஆன்லைன் பேமெண்ட் மோட் கேட்வேக்கு போகுது, அங்கே பேமெண்ட் பண்றோம். இது விஷயங்கள்லாம் எப்படி ட்ராக் பண்றீங்க? இந்த ஃபேக் வெப்சைட்டு
இப்போ நான் வந்து உங்க வெப்சைட்ல ஒரு பணம் போடுறேன் அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போகும், இல்லை நீங்க எந்த அக்கௌண்ட்டை கொடுக்குறீங்களோ அந்த அக்கௌண்ட் அங்க காட்டும். அவனோட டீட்டெயில்ஸை கொடுத்து தான் அந்த அக்கௌண்ட்டை கிரியேட் பண்றான் அப்படின்னா இப்போ அந்த டீட்டெயில் பேங்க்காரங்க கிட்ட இருக்கணும். அப்போ பேங்க் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் அந்த டீட்டெயில்ஸை கொடுக்கறதுக்கு. அந்த டீட்டெயில் எத்தனை பேங்க் போலீஸ்காரங்க கிட்ட கொடுக்குறாங்கன்னு கேட்டு பாருங்களேன், முப்பது பர்சன்ட் கூட இருக்காது,
டேட்டாவை பேங்க் சைட்ல இருந்து கொடுக்கணும்ல, ஏன்னா பாதிக்கப்படுறது மக்கள் இல்லை.
கொடுக்கவே மாட்டாங்க.
உலகம் முழுக்க இருக்க நிறைய பேரோட டேட்டா கூகுள்ல இருந்து லீக் ஆகி டார்க் வெப்ல போயிடுச்சு, டேட்டா பிரீச் ஆயிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட். அப்படி உண்மையில் டார்க் வெப்ல இருக்கா? நீங்களும் அதை அக்சஸ் பண்ணுவீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஆக்சுவலா நீங்க வந்து ரொம்ப இன்டெப்தா டார்க் வெப்ல போகணுன்ற அவசியமே கிடையாது. இப்பெல்லாம் டெலகிராம்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு. டார்க் வெப்ல போய் ஆக்சஸ் பண்ற ஒரு பீப்புள் அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணி இவங்களுக்குன்னு ஒரு பிரைவேட் சேனலை வச்சு அதுலயும் எல்லாமே வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கான அமௌண்ட்டை பே பண்ணா போதும், டேட்டா நம்ம எடுத்துக்கலாம். டெலகிராம்ல ஒரு மார்க்கெட் இருக்கு, டார்க் வெப்ல ஒரு மார்க்கெட் இருக்கு, அன்னோட்டிஸ்டா ஏகப்பட்ட மார்க்கெட்ஸ் வந்து இப்போ இந்தியால இருக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டா. இதுல நம்மளோட டேட்டாஸ் எல்லாம் வெளியில அதிகபட்சமா வந்து சேல் ஆகுது.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு சைபர் தொழில்நுட்ப நிபுணர் திரு சுபாஷ் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்து கோவிட் டைம்ல நம்ம கால் பண்ணும்போது நமக்கு வந்து கோவிட்ல எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு டோன் வந்து ஒரு அலர்ட் மெசேஜ் நம்ம காலுக்கு முன்னாடி வரும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இப்போ சமீபத்தில் சைபர் தொடர்பாக உள்துறை அமைச்சகம் ஒரு அறிவிப்பை எல்லா டெய்லி ஃபர்ஸ்ட் கால் இல்லை எல்லா கால்லையும் அதை கொடுத்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு மனித சமூகத்துக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறிடுச்சா இந்த சைபர்?
கண்டிப்பா. இப்போ இப்போ நார்மலா நம்ம டே டு டே லைஃப்ல இருந்து அப்படியே மூவ் ஆகி மூவ் ஆகி we are getting into cyber world. இப்போ வந்து டிஜிட்டலாக எதுவுமே இல்லாமல் we can't live. எல்லாத்துக்கிட்டையும் மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர்ஸ் வந்துச்சு, இன்டர்நெட் is everywhere. So அப்படி இருக்கும்போது அதை பற்றின அவேர்னஸ் இல்லாமல் ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது டேஞ்சரில் போய் தான் முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கார் வாங்குகிறோம். அந்த கார் பற்றி ஓட்ட தெரியாமல் டேரெக்டாக எடுத்து ஹில்ஸில் போனோம் அப்படின்னா ஆக்சிடென்ட்ஸ் நிறைய ஆகுது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இங்கேயுமே. புதுசாக ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளே இன்வால்வ் ஆகுறோம் அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய பாசிட்டிவிட்டி என்ன, நெகட்டிவிட்டி என்ன, அது எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு அதுக்குள்ளே என்ட்ரானோம் அப்படின்னா ஸ்கேம்ஸ்லேருந்து ப்ரிவெண்ட் ஆகலாம். பட் அந்த அவேர்னஸ் இல்லாதனால இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இதாகுது.
ஆனால் என்னென்ன சார், நம்ம ஜென்ரலாக இப்போ யூஸ் பண்ணுற என்னோட ஃபோன்ஸ் ஆகட்டும், என்னுடைய அப்ளிகேஷன்ஸ் ஆகட்டும், அது என்ன, அது யார் ஹேக் ட்ராக் பண்ணுறா, யார் ஹேக் பண்ணுறா, எதுவுமே நமக்கு தெரியும். நான் எனக்கும் ஃப்ரண்ட் எண்டில் ஒரு அப்ளிகேஷன் ரன் ஆகுது, நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து எனக்கு அது முன்னாடி எதுவுமே தெரியாதப்ப நான் எப்படி அதில் ப்ரிவெண்ட்டாக இருக்க முடியும்?
ஆக்சுவலாக வந்து இது எல்லாமே வந்து ஒரு ட்ரஸ்ட் பேசிஸில் தான் வந்து ஒர்க் ஆகுது. இப்போது நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு அப்ளிகேஷன், அந்த அப்ளிகேஷன் இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அது கிரியேட் பண்ணது ஒரு எக்ஸ்ஒய்செட்னு ஒரு கம்பெனி. இப்போ அவங்க ஒரு பாலிசியை செட் பண்ணி தான் அந்த அப்ளிகேஷனை வந்து மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க. அதை ஒரு யூசர் யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய டேட்டா அந்த கம்பெனி எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றது தான் கான்செப்ட். இப்போது அவங்க ஒரு பாலிசி வந்து டிராஃப்ட் பண்ணி ஒரு இடத்துல மூவ் பண்ணாலுமே அந்த டேட்டாவை அவங்க ப்ராப்பராக வச்சுருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் அவங்க அதை மிஸ்ஹேண்டில் பண்ணலாம், இல்லை ஒரு ஆட் ஏஜென்சிக்கு கொடுக்கலாம், அது எப்படி வேணாலும் பண்ணலாம். பட் நம்மளுடைய இது என்ன அப்படின்னா will be taking care of that அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ அந்த இடத்துல தான் வந்து ப்ரைவசி கன்சர்ன் அப்படின்றது வருது, ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது.
சைபர் ஒட்டுன ஸ்கேம்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக வருது. இதில் தொடர்ச்சியாக வைக்கப்படுற ஒரு ஆர்கியூமெண்ட் என்னன்னா, சைபரில் பணம் போனால் போனதுதான்ப்பா, அதை ட்ராக் பண்ணி போகிறதெல்லாம் அவ்வளோ சாதாரண இல்லை, அதெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது, ஏன்னா ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான சில ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. அப்படிதான் அது ட்ரீட் செய்யப்படுதுன்னு வருது. ஏன்னா அவ்வளோ வழக்குகள் பதிவாகுது, அவங்களுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கும் கஷ்டமா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலேயே நம்ம இந்த மாதிரியான சைபர் விஷயங்கள்ல நம்ம பணமோ இல்லை நம்மளுடைய பிரைவேசியோ இழந்துட்டா திரும்ப மீட்கவே முடியாதா?
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒரு ஸ்கேமில் ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷனில். இப்போது he is also in India, I am also in India. இப்போது he is using an U P I payment, நானும் ஒரு யூபிஐ பேமெண்ட்டில் தான் டென் தௌசண்ட் ருபீஸ் சென்ட் பண்ணேன். இப்போ அவனை என்னால் பிடிக்க முடியும். இப்போ இதுவே நான் மறுபடியும் கையில் காசு கொடுத்தேன் அப்படின்னாலுமே அவனை என்னால் பிடிக்க முடியும். ஏன்னா அவன் ஃபோட்டோ எல்லாமே இங்கே இருக்குது, everywhere it is digital. ஆனால் இது அவன் ஒரு வேற மாதிரி ஒரு டிரான்சாக்ஷனில் எடுத்துகிட்டு போகிறான், இது வந்து இந்தியாவோட கண்ட்ரோல்லையே இல்லை, இது வந்து வேற மாதிரி அவனை பிட்காயின் டிரான்சாக்ஷன் அந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அது கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
வேற மாதிரி டிரான்சாக்ஷன்னா எப்படி சார்? ஆ
பட் இந்த மாதிரியான டிரான்சாக்ஷனை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டுபிடிக்கலாம், அவன் யார் என்னன்றது. ஆனால் அங்கே போய் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம போடுற எஃபர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அங்கே தான் அங்கே பிளே அ மேஜர் ரோல். அது அது நம்ம அந்த எஃபர்ட்டை போடுறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு டியூரேஷன் எடுக்கும். அந்த டியூரேஷனுக்குள்ள ஒரு கம்ப்ளைண்ட் நூறு கம்ப்ளைண்ட் ஆகும்.
அதை ஒன்று எடுத்து ரிசால்வ் பண்ணுறதுக்குள்ள அடுத்த நூறு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் ஆகிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே இது இவ்வளோ தூரம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அப்போ இது வரைக்கும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்போம், நம்ம அடுத்த கேஸை பார்ப்போமா, அடுத்த கேஸ் இதே மாதிரி தான் ரெப்ளிகாவாக இருக்கும், அடுத்த வர கேஸும் அதே மாதிரி தான் இருக்கும். என்ன மோட் ஆஃப் டிரான்சாக்ஷன் அனுப்புகிற பர்சன் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சரி, இப்போ நம்ம நீங்க சொல்ற மாதிரி யூபிஐ ஆகட்டும் இல்லை வேற ஒரு டிரான்சாக்ஷன், இப்போ நமக்கு ஒரு வெப்சைட் அனுப்புறாங்க, அந்த வெப்சைட் உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த வெப்சைட்ல போய் நம்ம நார்மலான வெப்சைட் ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்டர் பண்றோம், நம்ம டீடைல்ஸ் எல்லாம் கேட்குது, அதுக்கப்புறம் ஆன்லைன் பேமெண்ட் மோட் கேட்வேக்கு போகுது, அங்கே பேமெண்ட் பண்றோம். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கான அந்த அந்த வெப்சைட்டே இருக்கிறது இல்லை, அந்த பேமெண்ட் என்னாச்சு, அதனோட டீட்டெயில் எதுவுமே தெரியறது இல்லை. இப்படியான விஷயங்கள்லாம் எப்படி ட்ராக் பண்றீங்க? இந்த ஃபேக் வெப்சைட்டு அதுக்குள்ள போய் டிரான்சாக்ட் பண்றது, இதெல்லாம் எப்படி நம்ம ட்ராக் பண்ணணும்?
இப்போது ஃபேக் வெப்சைட்ஸை எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, அந்த டொமைன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு கண்டுபிடிப்போம். அந்த டொமைன் ரிலேட்டட், இப்போ நீங்கள் ஒரு டொமைன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் நீங்கள் அந்த வாங்க முடியும். அந்த அளவுக்கு டொமைன் ரெஜிஸ்டர்ஸ் கொஞ்சம் பாப்புலர் ஆயிட்டாங்க, அவங்களும் கொஞ்சம் செக்யூரிட்டி ரிலேட்டடாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ கொஞ்சம் வந்துட்டாங்க. ம்
எஸ், இப்போது ஃபர்ஸ்ட் நாங்கள் அதை ரிலேட்டடாக வந்து பார்ப்போம். அப்புறம் வெப்சைட்டோட ஹோல் அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி, இது எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஜென்யூன் சைட்டா, அதுக்கு தேவைப்படுற செக்லிஸ்ட் எல்லாமே இருக்கும், அதையெல்லாம் பார்ப்போம். இப்போ இதெல்லாம் ஒரு சைடு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பேமெண்ட் டிரான்சாக்ஷன் ஒரு சைடு. இப்போ அதில் இப்போ நான் வந்து உங்கள் வெப்சைட்டில் ஒரு பணம் போடுறேன் அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போகும், இல்லை நீங்கள் எந்த அக்கௌண்ட்டை கொடுக்குறீங்களோ அந்த அக்கௌண்ட் அங்கே காட்டும். இப்போது சென்டர் டு ரிசீவர், இப்போ ரிசீவர் இந்த டிரான்சாக்ஷன் வந்து பேங்க் வந்து மானிட்டர் பண்ணுமா? இப்போ நான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் போடுறேன்னா அது மானிட்டர் பண்ணும். சென்டர் யார், அவன் இன்ஃபர்மேஷன் என்ன என் பேங்க்ல இருக்கும். ரிசீவர் யார், என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றது அவங்க பேங்க்ல இருக்கும். இப்போது இதில் ஒரு ஐஎஃப்எஸ்சி கோடோ இல்லை ஒரு அக்கௌண்ட் நம்பர் போட்டு தான் நான் அனுப்புவேன். அந்த I F S C code, account number, bank name பார்த்தா என்ன பேங்க்குன்னு தெரியும். அந்த பேங்க்காரங்கிட்ட போய் அஃபிஷியலாக ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி ஆச்சுன்னா அவன் ஆக்ஷன் எடுக்கணும்ல, அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை கொடுத்தா முடிஞ்சுதா? அவன் அந்த அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணும்போது அவன் டீட்டெயில்ஸை கொடுத்து தானே அந்த இது பண்ண முடியும். இப்போ ஃபேக்காக ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அது பேங்க்கோட தப்பு. அப்போ அந்த அமௌண்ட்டை பேங்க்கு தான் நமக்கு ரிட்டர்ன் பண்ணும். நீங்கள் ஏன் அந்த பர்சனை வெரிஃபை பண்ணாமல் அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க? இப்போ அவன் ஒரு ஸ்கேமரா மாதிரி ஊரை எல்லாத்தையும் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கான், அது ஒரு பாயிண்ட்டு. இல்லை இப்போ அவன் அவனோட டீட்டெயில்ஸை கொடுத்து தான் அந்த அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறான் அப்படின்னா இப்போ அந்த டீட்டெயில் பேங்க்காரங்க கிட்ட இருக்கணும். அப்போ பேங்க்கு தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் அந்த டீட்டெயில்ஸை கொடுக்கறதுக்கு. அந்த டீட்டெயில் எத்தனை பேங்க் போலீஸ்காரங்கிட்ட கொடுக்குறாங்கன்னு கேட்டு பாருங்களேன், முப்பது பர்சன்ட் கூட இருக்காது.
ஏன் அவங்களுக்கு என்ன சிக்கல்? இப்படி ஒரு இது வரும்போது போலீஸ் கொடுக்கணும்ல. இப்போ நீங்களாம் அதில் ஒர்க் பண்றீங்க, போலீஸ்க்கெல்லாம் உதவி செஞ்சு கொடுக்குறீங்க, அப்போ நீங்களாம் கேட்டால் அந்த டேட்டாவை பேங்க் சைட்லேருந்து கொடுக்கணும்ல, ஏன்னா பாதிக்கப்படுறது மக்கள் இல்லை.
இழுத்தடிப்பாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அவசரத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு போலீஸுக்கு கால் பண்ணுவோம், one nine three zero call பண்ணுவோம், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிடும். அந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு போய் பேங்க்ல கொடுப்போம். சார் போலீஸ்காரங்க சொன்னாதான் சார் நாங்கள் எடுப்போம்பாங்க, எஃப்ஐஆர் போட்டாதான் நாங்கள் எடுப்போம்பாங்க. சும்மா சும்மா எஃப்ஐஆர் ஒருத்தர் போடுவாங்களா? போட மாட்டாங்க. அந்த பேங்க்குள்ள இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவ்க்கே நெக்ஸ்ட் என்ன பண்றதுன்னு தெரில. உடனே கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்கன்றாங்க. கஸ்டமர் கேர் டோல் ஃப்ரீ நம்பர்லேருந்து அவனுக்கு கால் பண்ணி போய் அவன் பிக்கப் பண்ணுறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுது.
அப்படி இருக்கும்போது அந்த அமௌண்ட் அந்த பேங்க்குள்ளேயே இருக்குமா? இருக்காது. டக்குன்னு ஒரு ஃப்ரீஸ் பண்ற ஸ்டேட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணும். பண்ணவே மாட்டாங்க. நம்ம ஒரு சில அடுத்த கட்டத்துக்கு வந்து ஓம்பட்ஸ்மேன் ஸ்கீம் பத்தி தெரியும், அதுல போய் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த ஆக்ஷனே இருக்காது. இப்போ ரீசெண்டாக டிசம்பர் மாதம் ஒரு ஸ்கேம் நடந்தது என் ஃப்ரெண்டுக்கு. நான் உள்ள இன்வால்வ் ஆகிறேன், இப்போ வரைக்கும் அது ரிசால்வ் ஆகலை.
என்ன ஸ்கேம்?
இதே அமௌண்ட் ஸ்கேம் தான். ஒரு ஸ்கேமர் வராரு, கிரெடிட் கார்டு நம்பரை கேட்குறாரு, அவேர்னஸ் இல்லாமல் கொடுத்துட்டாங்க. பட் அவன் டீட்டெயில்ஸ் என்கிட்ட இருக்குது, நான் எப்படியோ கண்டுபிடிச்சி டீட்டெயில்ஸை கொடுத்துட்டேன். அவன் வந்து is not in is not in South India, is in North India. அங்கே அங்கே அவனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் எடுத்தாச்சு. ப்ளஸ் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணனால இவங்களுடைய ப்ரைவேட் ஃபோட்டோஸ் எல்லாமே அங்கே போகுது, ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாமே அவன்கிட்ட போகுது. அதை நான் வந்து ரிவர்ஸ் இன்ஜினியர் பண்ணி அவன் சர்வர் என்னன்றதை கண்டுபிடிச்சி எல்லாமே டெலீட் பண்ணியாச்சு. அது ப்ரிகாஷனரி மெத்தட்ஸ் எல்லாம் ஹேக் பண்ணி பண்ணியாச்சு. பட் அமௌண்ட் வரணும் இல்லையா? அது பேங்க் சைடில் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். பட் கடைசி வரைக்கும் அவங்க பண்ணவே இல்லை. ஒம்பட்ஸ்மேன் ஸ்கீமில் கேஸ் ஃபைல் பண்ணியாச்சு, பேங்க்ல எஃப்ஐஆர் இவங்க கேட்ட எல்லாமே கொடுத்தாச்சு. கேட்டால் இல்லை சார் எங்களால் பண்ண முடியல, நீங்களாக தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கீங்க, ஸோ தப்பு உங்கள் மேலேன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்னதான் அது பாயிண்ட் கரெக்டாக இருந்தாலுமே பேங்க் நினச்சிருந்தா அந்த மொமெண்ட்லேயே ஃப்ரீஸ் பண்ணியிருக்கலாம். பட் அவங்க அதை பண்ணவே இல்லை.
இல்லை, இப்போ நம்ம நீங்க சொல்ற மாதிரி அவேர்னஸ் இல்லாம நமக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நூறு கால்கள் வருது, நம்ம இதை பத்தி பேசுறோம், ஏதோ ஒரு நம்பரை கொடுத்துட்றாங்க, அவங்க அதை வச்சு அமௌண்ட்டை எடுத்துட்றாங்க அப்படின்னா இமிடியட்டா அது சம்மந்தப்பட்ட காவல்துறை ஆகட்டும் இல்லை பேங்க் ஆகட்டும் இமிடியட்டா அதுக்கு நடவடிக்கையில் இறங்காம நம்பர் கொடுத்தது உங்க தப்பு, நீங்க அஃப்கோர்ஸ் நம்பர் கொடுத்தது நம்ம தப்பு தான், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனாலும் நம்ம சரி கொடுத்துட்டீங்க, நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன, சட்ட ரீதியாகவோ இல்லை அதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றதோ அமௌண்ட்டை ரெக்கவரி பண்றதோ இந்த ப்ராசஸ்ல இறங்காம பிளேமை தூக்கி திரும்ப திரும்ப நம்ம யூசர்கிட்டே போடுறது சரிதானா?
அது வந்து அவங்க சைட்ல இருந்து பார்த்தா அது வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க அவங்க வந்து ஆயிரக்கணக்கான பீப்புள், லட்சக்கணக்கான பீப்புள் கஸ்டமர்ஸை வச்சு ரன் பண்ணுற ஒரு பேங்க். அவங்க வந்து இப்படி தான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. Because they are not the responsible person. எங்கே கேட்டாலும் கஸ்டமர் கேரை பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற ஜென்ரல் மேனேஜர் தான் சொல்கிறாரு கஸ்டமர் கேரை கால் பண்ணி கேளுங்கன்னு. ஒரு ஜென்ரல் மேனேஜர் வந்து இப்படி சொல்லலாமா? ஒரு ரீஜனல் பேங்க் பேங்க் அந்த பேங்க்கோட ஆஃபீஸ் போனாலுமே அவங்களோட ஸ்டேட்மெண்ட் இதே தான், கஸ்டமர் கேர் கால் பண்ணுங்க எங்களுக்கு தெரியாது. கஸ்டமர் கேர் கால் பண்ணால் சார் இது எங்கனால இது பியாண்ட் இதை தாண்டி போக முடியாது, நீங்கள் நியர்பை பேங்க்கை தான் நீங்கள் விசிட் பண்ணி கேட்கணுன்றாங்க. இவங்களுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு ஒரு கிளாரிட்டி இல்லை. ஸோ உள்ளே வர எம்ப்ளாயிஸ்க்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுங்க. அமௌண்ட்டு வரது போகிறதெல்லாம் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். பட் புதுசாக டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே வரும்போது ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்னா நார்மலாக வெளியே ஃபஸ்ட்டு டெஸ்கில் உட்காந்துட்டு இருக்கிற எம்ப்ளாய்க்கு கூட நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் ரெமடியேஷன் என்ன பண்ணுன்றது தெரியணும். ஃபஸ்ட்டு பேங்க்கில் செப்பரேட்டாக ஒரு பீப்புளை ஹையர் பண்ணி ஒவ்வொரு பிரான்ச்லேயும் உட்கார வைங்க. உட்கார வச்சு இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்குது அப்படின்னா ரிசால்வ் பண்ணுறதுக்குன்ட்டு ஒன்று வைங்க, டீமை ஃபார்ம் பண்ணுங்க. Why they Khan do இவ்வளோ தூரம் ரெவன்யூ கெயின் பண்ணுறாங்க, ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்ணுறதுல ஒரு பெரிய டிஃப்ரென்ஸே இல்லையே.
சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ தொடர்ச்சியாக அந்த ஸ்கேம் பத்தி நம்ம பேசும்போது இப்போ நீங்க நிறைய காவல்துறைக்கெல்லாம் ஃப்ரீலான்சர் நிறைய ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதுல இந்த ஒரு கேஸ் பயங்கர சேலஞ்சா இருந்தது, நாங்க இப்படி போய் இப்படி ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சோம் இந்த மாதிரி, ஆனா பார்த்தா அவங்க ரொம்ப சாதாரணமா இருந்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது ஒரு கேஸ் ஸ்டடி இருக்கா உங்களுடைய இதுல?
கேஸ் ஸ்டடினா வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி சேம் இதே மாதிரி தான். ஆக்சுவலாக நான் வந்து வெள்ளூர் போகிற டைம் அது. அங்கே ஒரு ஈவெண்ட்காக போயிருந்தேன். முடிச்சு ரிட்டர்ன் ஆகும்போது I got a call like இந்த மாதிரி வந்து ஒரு பையன் தான் கூப்பிட்றான், என் கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ வந்து it's got uploaded in the Twitter, but அதில் வந்து எங்களோட ப்ரைவேட் ஃபோட்டோஸ் வந்து போயிடுச்சு, நீங்கள் டெலிட் பண்ணி கொடுக்கணும்னாங்க. நாங்கள் அதெல்லாம் ரிவர்ஸ் இன்ஜினியர் பண்ணி எங்கெங்கெல்லாம் போச்சுன்றதை பார்த்து டெலீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் அந்த அந்த ஃபோட்டோக்கு கீழே பார்த்தீங்கன்னா எந்த கேமராவில் எடுத்துன்றது அதை ஒரு இமேஜாக இருந்தது. நாங்கள் அதை காமிச்சு கேட்டோம், இது யாரோடதுன்னா என் பாய் ஃப்ரெண்டோட தான், நாங்கள் தான் எடுத்தோன்ட்டாங்க. ஸோ எனக்கு அங்கேயே வந்து டவுட் வந்துச்சு. அப்புறம் அந்த ஃபோட்டோ அப்லோட் ஆன மெட்டா டேட்டா இது எல்லாமே பார்க்கும்போது இந்த ஃபோன்ல இருந்து போன மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இது எப்படி போய் அவங்ககிட்ட கேட்கறதுங்கிறனால நாங்கள் அவங்ககிட்ட கேட்காம ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணோம். ஒரு பாயிண்ட்ல அந்த ஸ்டேஜை தாண்டி போக முடியல. திருப்பி அவங்ககிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா இல்லை இது வந்து அவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னோடனே நான் போய் நைஸாக அந்த பையன்கிட்ட பேசும்போது கால் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தெரியுது, இது நீங்கள் தானே, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நான் விட்டுறேன் அப்படின்னோடனே ஆமாம் நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவரே ஃபோட்டோவை அப்லோட் பண்ணி அவரே அந்த ட்ராமா சினாரியோவை இது பண்ணிட்டாரு. ஸோ இந்த பொண்ணு நான் என்ன சொன்னேன்னா, இவர் தான்மா பண்ணியிருக்காரு, கால் ரெக்கார்டிங் இதுதான், நீங்கள் கேஸை ஃபைல் பண்ணுங்கன்னொடனே ஒரு ஆர்வத்தில் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. அங்கே போய் நான் இதுதான் நான் பண்ணேன். ஸோ ஃபாரன்சிக் எக்ஸாமினர் அங்கே போகும்போது அவங்க ஃபேமிலி வராங்க. அப்படியே அது எனக்கு ரொட்டேட் பண்ணி விட்டாங்க. இதை நான் தான் அப்லோட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் ஆல்ரெடி அதுக்கு முன்னாடியே ஸ்டேஷனில் இன்ஃபார்ம் பண்ணி நான் நான் இந்த டைமில் தான் வருவேன், எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, அவங்கள வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னேன். பட் அவங்க ஃபேமிலிக்கு தெரியாது நான் தான் அந்த ஃபாரன்சிக்னு. அவங்க நினச்சிட்டாங்க நான் தான் அந்த பையன் நினச்சேன். இந்த பொண்ணு வந்து இல்லைன்னு சொல்லணும், சொல்லலை, இப்படியே நின்றுட்டே இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு எதுவுமே ரியாக்ட் பண்ணல. ஸோ இந்த மாதிரியான கேஸ் சினாரியோவும் இருக்கும். அவங்களுக்காக ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் நானே அதுக்கு வந்து வாங்கி கட்டின மாதிரி ஆச்சு. ஸோ ஃபேமிலியில் மொத்தமாக என்ன டார்கெட் பண்ணி என்ன அடிக்க வந்துட்டாங்க. ஸோ போலீஸ் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணி இதாகிற மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது,
காவல்துறை உங்ககிட்ட ஏதாவது உதவிகள் இந்த மாதிரிலாம் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி சைபர் கிரைம் தொடர்பா இந்த மாதிரி ட்ராக் பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி கேசஸ்.
ஏகப்பட்ட கேசஸ் வரும்.
அந்த மாதிரி ஏதாவது இப்போ சமீபத்தில் இந்த ஏஐ தொடர்பாகவோ இல்லை இந்த ஸ்கேம் தொடர்பாகவோ இல்லை பணம் இழந்தது தொடர்பாகவோ ஃபோட்டோ இது ரிலேட்டடாக ஏதாவது ஒர்க் பண்ணி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
ஆக்சுவலாக வாய்ஸ் ரிலேட்டடாக ரெண்டு மூணு கேசஸ் வரும். எப்படின்னா சஸ்பெக்டோட இல்லை யாரை சஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட கால் ரெக்கார்டிங், வாய்ஸ் ரெக்கார்டிங் வரும். இது வந்து ஏஐனால கிரியேட் பண்ணதா இல்லை இவங்க பேசினதா அப்படின்றது ஒரு சினாரியோ வச்சு வரும். ரெண்டாவது சினாரியோ என்னன்னா
அது எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஏஐயால கண்டு
அந்த வாய்ஸோட இம்பேக்ட்டு, அதோட ரேஞ்சு அப்படின்றது ஆல்ரெடி அவரு பேசின ஒரு வாய்ஸ் எங்களுக்கு தேவைப்படும், இது ஒரு வாய்ஸ் இருக்கும். ஸோ இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது சினாரியோ எந்த மாதிரி அப்படின்னா இந்த தேர்ட் பார்ட்டி ஆப்லலாம் கால் பண்ணி வாய்ஸ் மாடுலேஷன் சேஞ்ச் பண்ணி பேசுவாங்க.
ஸோ அதை வந்து ஒரு எக் ஒரு எக்ஸாக்ட் ப்ரூஃபை எங்களால் வந்து கோர்ட் ஆஃப் லால கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது என்ன ஆப்பில் இவங்க பேசியிருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். அந்த ஆப்போட நோடலை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி யார் பேசியிருக்காங்க, எந்த நம்பரில் பேசியிருக்காங்க, இது எந்த டைமில் பேசியிருக்காங்க, இந்த மாதிரி டபிள்யூஹெச் கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயத்தை எடுப்போம். அதுக்கப்புறம் யாருன்ற அந்த பர்சனை ஃபைனலாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ ஏ ரிலேட்டடாக கொஞ்சம் நிறையா வர மாதிரி இருக்குது.
நாவல் ஸ்கேம் தொடர்பா சார்? இந்த ஸ்கேம்,
ஸ்கேம்ஸ் அப்படின்றது இப்போதைக்கு இப்போ கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு.
இந்த ஆன்லைன் ட்ரேடிங்ல ஒரு ஃபேக் வெப்சைட் கொடுக்குறாங்க, அதில் நீங்கள் அப்லோட் பண்ணுங்க,
அதெல்லாம் நாங்கள் கை வச்சோம் அப்படின்னாலே எங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்காது. ஏன்னா எதுவுமே இந்தியாவில் நடக்கிறது இல்லை. அமௌண்ட்டை அனுப்புறது மட்டும்தான் நம்மளோட இதாக இருக்குது. பட் அங்கே இருக்கிற பர்சன்ஸ் யாருமே வந்து இந்தியன்ஸ் கிடையாது. வெளியே ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க. அவங்க ஒரு பர்சனை இங்கே உட்கார வச்சு இந்த ஒர்க்கெல்லாம் பண்ண வைப்பாங்க.
அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஏதாவது டீல் பண்ணியிருக்கீங்களா அந்த ட்ரேட்?
நிறைய டீல் பண்ணியிருக்கோம்.
ஆ
பட் எல்லாமே வந்து டெலகிராமில் நடக்கிறனால அதில் ஒரு ப்ரைவசி விஷயம் இருக்குது. அதை வந்து டெலிகிராம் கிட்ட நாங்கள் ரீச் அவுட் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்கும் போது எங்களுக்கு அது கிடைக்கிறது இல்லை. ஸோ நிறைய கேசஸ் அதில் வந்து அன்ரிசால்வ்டாக நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது,
இப்போ வந்து டெலிகிராம் தொடர்பாக வந்து அதனுடைய சிஇஓ வந்து கைது செய்யப்பட்டாங்க. ஏன்னா அதில் போதை மருந்து இந்த மாதிரியான டார்க் வெப் தொடர்பாக நிறைய விஷயங்கள், இல்லீகல் டேட்டாஸ் அதில் நிறையா சுத்துதுங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்தது.
நிறைய விஷயங்கள் இருக்குது.
இதில் இன்னொரு ஒரு நியூஸ் வந்து வந்தப்போ நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாமே வந்து இந்தியாவோட டேட்டா, உலகம் முழுக்க இருக்க நிறைய பேரோட டேட்டா கூகுள்லேருந்து லீக் ஆகி டார்க் வெப்ல போயிடுச்சு, டேட்டா ப்ரீச் ஆயிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட். அதுக்கப்புறம் அரசு வந்து அதை மறுக்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கசியலன்னு. உண்மையிலே அந்த மாதிரியான ஒரு டேட்டா அப்படி அப்படி உண்மையிலே டார்க் வெப்ல இருக்கா? நீங்களாம் அதை அக்சஸ் பண்ணுவீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஆக்சுவலாக நீங்கள் வந்து ரொம்ப இன்டெப்த்தாக டார்க் வெப்பில் போகணுன்ற அவசியமே கிடையாது. இப்போல்லாம் டெலகிராம்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு, டெலகிராம்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு.
டெலிகிராம் ஆப்லயேவா?
ஸோ டார்க் வெப்பில் போய் ஆக்சஸ் பண்ணுற ஒரு பீப்புள் அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணி இவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேட் சேனலை வச்சு அதுலேயும் எல்லாமே வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கான அமௌண்ட்டை பே பண்ணால் போதும், டேட்டா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கஷ்டப்பட்டு டார்க் வெப்பில் போய் எடுக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. ஏன்னா அது யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க அவங்களே ஒரு மார்க்கெட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ அப்படித்தான் அது ஒரு மார்க்கெட்டாகவே போயிட்டுருக்கு. டெலகிராமில் ஒரு மார்க்கெட் இருக்குது, டார்க் வெப்பில் ஒரு மார்க்கெட் இருக்குது, அன்னோட்டிஸ்டாக ஏகப்பட்ட மார்க்கெட்ஸ் வந்து இப்போது இந்தியாவில் இருக்குது டிஜிட்டல் மார்க்கெட்டாக. இதில் நம்மளோட டேட்டாஸ் எல்லாம் வெளியில் அதிகபட்சமாக வந்து சேல் ஆகுது. ஈவன் எங்கிட்டே பார்த்தீங்கன்னா டிபி கணக்கில் I have many peoples of data. அது ஆதாரா இருக்கலாம், எல்பிஜியாக இருக்கலாம், இது எல்லாமே வந்து டார்க் வெப் டெலகிராம்ல இருந்து எடுக்கிறது தான்.
நீங்க எங்க இருந்து இருக்கீங்க? ஆ
ஸோ இதோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னா,
ஏன்னா அது அது எடுக்கக்கூடாதுல்ல, அது யூசர். நீங்க ஏன் அதை வச்சிருக்கீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து அதுதான் இது ஆக்சுவலாக வந்து வெளியில எடுக்கக்கூடாது தான். பட் இதோட மோட்டிவ் என்ன அப்படின்றது என்னன்னா, இப்போ நாளை பின்ன ஒரு சஸ்பெக்டோட டீட்டெயில்ஸ் எனக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களை பற்றி ஓசின் பண்ணுற டாஸ்க் எனக்கு வந்து நிறைய அலோகேட் ஆகும்.
ஓகே, காவல்துறை.
காவல்துறை சைட்ல இருந்து எனக்கு வரும். ஸோ இப்போ வந்து இப்போ ஒருத்தர் இதை ஸ்கேம் பண்ணிட்டாரு, இப்போ ஒரு இந்த குற்றம் பண்ணிட்டாரு, இவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல, இவரை பத்தி எனக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு க்ளூ இருக்கும், அதை எனக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு நான் ஓசின் பண்ணணும். ஓசின் பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு டேட்டா வேணும். ஓசின்ட் அப்படின்னா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ், அதாவது வெளியே இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை வச்சு நான் அவரை வந்து பிடிக்கணும். அதுதான் வந்து அதோட பேசிக் டாஸ்க்கு. அப்போ வெளியே இருக்கிற இன்ஃபர்மேஷன்னா என்னது? அவரை பற்றின இன்ஃபர்மேஷன். ஒரு க்ளூவை வச்சு அந்த க்ளூவை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவேன். எனக்கு அதுக்கு வந்து அதிகபட்சமாக தேவைப்படுற ஒரு கீ என்னன்னா டேட்டா ப்ரீச். ஸோ அந்த டேட்டா ப்ரீச்குள்ளே போய் எனக்குன்னு ஒரு custom local data base ready பண்ணி அதில் நான் ஏதாவது ஒரு ஃபோன் நம்பரோ இல்லை இமேஜோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த உள்ளே கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கிற டேட்டாஸ் எல்லாம் எனக்கு காட்டும். அப்போ மேபி இவனாக இருக்கலாம், இவன் இந்த இடத்துல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நார்மலாக ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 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 மளிகை கடை இருக்குது, அதில் வந்து சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணுறாங்க பில்லிங் போடுறதுக்கு. அது ஒரு டேட்டா பேஸில் போய் கலெக்ட் ஆகும். இப்போ அது வந்து அது யாரும் அந்த அளவுக்குலாம் மானிட்டர் பண்ண மாட்டாங்க, டேட்டா ப்ரீச். இப்போ அதை நான் டவுன்லோட் பண்ணுறேன். இப்போ நான் அந்த பார்க்குற பீப்புள் என்கிட்ட ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, இவன் அந்த கடையில் போய் வாங்கியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த சுற்றி இருக்கிற ஏரியாவில் தான் அவன் அங்கே இருப்பான். ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை நான் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுப்பேன். எனக்கு இந்த மாதிரி ரீசெண்டாக இவன் இந்த இடத்துல வந்திருக்கான், அப்போ மேபி இவன் இங்கே இருப்பான்னு ஒரு க்ளூ கொடுக்கும்போது அவங்களோட இன்வெஸ்டிகேஷனுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டேட்டா ப்ரீச்சை நாங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கிறோம்.
இந்த மிஸ்யூஸ், இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி டெலகிராம்லேயோ டார்க் வெப்லையோ இருக்கிற அந்த டேட்டா எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்கலாமா?
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.